போன தடவை திமுக வெற்றி பெறாததுக்கு பாரதி ஜனதா காரணம்னு சொல்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது ஓகேவா இப்போ ரெண்டாவது விஷயம் நீங்கள் சொல்லியிருக்கீங்க பாரதி ஜனதா ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு வந்து ஜனதா தமிழகத்தில் வந்து தேசிய ஜனநாயக ஆட்சி அமைக்கணும்னு தான் சொல்லியிருக்கேன் அதை தான் எங்களுடைய மாணவ உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து அதை தான் சொல்லியிருக்கிறாங்க ஆட்சி இருக்கான வாய்ப்பு இருக்கா சார் ஏன்னா அதிமுக பல்வேறு உட்கட்சி பூசல் போயிட்டு இருக்கே சார் எப்படி சார் வாய்ப்பு இருக்கும் அந்த உட்கட்சி பூசல் தான் திமுக வந்து ஆட்சி அமைச்சு அதாவது உட்கட்சி பூசல்ங்கிறது வெறும் கண் விஷயம் என்ன பொறுத்த மாதிரி ஒரு நாட்டில் ஒரு அரசு வரும்போது என்னென்ன தேர்தல் அறிக்கையில் என்னென்ன விஷயங்கள் சொன்னோம் அதை இப்போ என்னென்ன செய்யலை ஒன்று இந்த அஞ்சு நாலே முக்கால் வருஷம் அரசில் வந்து மக்களுக்கு எதிரான விஷயங்கள் என்னென்னலாம் சொத்து மின்சார கட்டண உயர்வு முன்னூறு சதவீதம் கூட நான் எப்பொழுதும் எல்லா பிரசன சொல்லிட்டே இருக்கேன் நீங்க வரும்போது நாங்க ஒரு பைசா வரி கூட்ட மாட்டோன்னு சொன்னோம் சொன்னீங்க ஆனா சொத்து உயர்வு மின்சார கட்டணத்தை ரெண்டு மாசத்துக்கு ஒருக்க இருப்பதை ஒரு மாசத்துக்கு ஒருக்க வசூல் போடுவோன்னு சொன்னீங்க செஞ்சீங்களா நீர் மேலாண்மைக்கு பத்தாயிரம் கோடி ரூபாய் ஒதுப்போம் சொன்னோம் திமுக தஞ்சாவூர்ல நெல் கொள்முதல் நிலையங்கள் அமைப்போ சொன்னாங்க செய்யவே இல்லை நெல் கொள்முதலே பண்ணலை மாறா மத்திய அரசு வந்து ஆறு இடங்கள்ல மத்திய அரசு நெல் கொள்முதல் வச்சிருக்காங்க ஆயிரம் தடுப்பணைகள் செய்வோன்னு சொன்னாங்க செய்யல ஆயிரம் தடுப்பணைகள் செய்வோம்னு ஆயிரம் தடவை அண்ணன் துறைமுருகன் சட்டமன்றத்தில் சொன்னாங்க ஒரு தடுப்பணை கூட எங்கேயுமே கேட்டிருக்காங்களா செய்யல ஆயிரம் ரூபாய் கொடுப்போம் சொன்னாங்க வந்த உடனே கொடுத்தாங்களா இல்ல ரெண்டு வருஷம் கழிச்சு பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரும்போது கொடுத்தாங்க போன தடவை பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்களா இல்ல இந்த தடவை ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க போறாங்க ஏன் தேர்தலுக்கான அரசு இந்த தடவை ஐயாயிரம் ரூபாய் நான் ஏற்கனவே முதலமைச்சர் கோரிக்கை வச்சிருக்கேன் என்னுடைய கோரிக்கையை முதலமைச்சர் எப்பொழுதுமே நிராகரிக்கவே மாட்டேன் தொழில காலேஜ் கொடுத்தாரு ரோடு கேட்டும் பாலம் கொடுத்தாரு இந்த அளவு மக்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும் அப்படின்னு நான் கோரிக்கை வச்சிருக்கேன் கையில் இருக்கு அதனால இன்னைக்கு வந்து இவங்க தேர்தலுக்கான அரசு புரட்சத்தில் எம்ஜிஆர் நேற்று நாளையில பாடின மாதிரி மக்கள் நலம் மக்கள் நலம் என்றே சொல்லுவார் தம் மக்கள் நலம் ஒன்றே தான் மனதில் கொள்ளுவார் சொன்ன மாதிரி நீ பாத்தீங்கன்னா துணை முதலமைச்சருக்கு சால்வ் போடுறதும் அது ஒண்ணு தப்பு இல்ல ஆனா என்ன மக்களை பத்தி சிந்திக்கணும் சிலிண்டருக்கு ரூபா குறைப்போன்னு சொன்னீங்க எவ்வளவு ரூபா குறைச்சாங்க சொல்லுங்க பாக்கலாம் குறைக்கல பெட்ரோல் டீசல் விலை குறைப்போன்னு சொன்னாங்க மத்திய அரசு டீசல் விலையில குறைச்ச பிறகு கூட அவங்க குறைக்கல அப்ப எதை சொன்னாங்க அதை செய்யல மக்கள் எல்லாத்தையும் விட்டுருங்க ஐயா ஒண்ணுமே வேண்டாம் ஊர் ஊரா தஞ்சா பெத்தம் ஐட்டினா பெத்தடினா பெத்தடின்னு கிடையாது பெத் பெத்தம் எனக்கு வாயில் வரவே மாட்டாங்க நிறைய தடவை நான் சொல்லி சொல்லி பார்க்கறேன் அது நீங்களே சொல்லுங்க பாபு பெத்த பெத்தம் பெத்தம் மெட்டின் பெத்தம் மெட்டின் அதுக்கப்புறம் அது சிந்தடிக் ட்ரெக்ஸ் பான்புரா இது இல்லாத ஊர் எது சரி அதையாவது தின்னுட்டு போட்டோன்னு வைங்க அத தின்னுட்டு பண்ற அட்டு மொழியாக பாலியல் பெண் கொடுமை பொம்பளையோட பத்து வயசு பும்பலையில ஓட விடுறதில்ல இதெல்லாம் மக்கள் பார்த்து இதையும் தாண்டி ஓட்டு போடுவாங்க அப்படின்னு நீங்க எல்லாம் நம்புறீங்களா இப்போ உங்களுடைய பலம் நீங்க கருதுற எல்லாம் இப்போ அதிமுக அலையன்ஸ்ல ஏற்கனவே அதிமுக பாஜக கூட்டம்ல பலம்னு நீங்க நினைச்ச எல்லாம் இப்போ வெளியே வந்து ஆரா விஜய் நோக்கி நகர் எங்கோட்டையின் போய் சேர்ந்துட்டாரு பிற கட்சிகளும் அதுக்கான அப்படி சொல்லாங்க எப்பவுமேடும் போய் சேர்ந்துட்டாருன்னு சொல்லுவாங்க

அதனால வந்து நீங்க இன்னைக்கு எழுதி வச்சுக்கிடுங்க உறுதியா தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி இன்னும் தேர்தலுக்கு பல நாள் பல வருஷம் ஒண்ணும் இல்லை கொஞ்ச நாள் தான் ஆனால் வெகு விரைவில் நிறைய மாற்றங்கள் மக்கள் மனசுல வந்திருக்கு நிச்சயமா ஆட்சி மாற்றம் உறுதி நீங்க நினைக்கிறது கேக்குற கேள்விக்கு மாறான செய்திகள் பீகார் மாதிரி வந்து சேரும் திமுக எதிர்ப்பு ஓட்டு பிரியுமா பிரியாதா பிரியாவே திமுகவுடைய எதிர்ப்போட்டெல்லாம் எங்களுக்கு தான் வரும் நாங்க தானே ஆண்ட கட்சி எங்கிட்ட யாரு யாரு போறாங்க ஒரு ஆள் தினகரன் வந்து எங்க போன சட்டமன்றத்துல எங்க கூட இல்லையே போன சட்டமன்றத்தில் மதிப்புக்குரிய டிடிவி தினகரன் எங்கள்கிட்ட கூட இல்லையே அவர் இப்ப எங்க போயிருக்காரு நீங்க சொல்றீங்க நீங்க சொல்றது தவறு தானே இல்ல இல்ல இல்ல

எண்பதுல எத்தனை பேர் கூட்டணி வச்சாங்க எம்ஜிஆர் எப்படி ஜெயிச்சார் எண்பது வரலாறுன்னா அவங்களுக்கு தெரியாது இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல பார்த்தீங்கன்னா நிறைய காங்கிரஸ் டிஎம்கே கூட்டணி ஜெயிக்கல தொண்ணூத்தி அம்மா காங்கிரஸ் கூட்டணி ஜெயிக்கல பெருங்கூட்டணி ஜெயிக்கல நிறைய உதாரணம் இருக்கு அதனால நீங்க கூட்டணி ரெண்டாயிரத்தி பதினொன்னு கூட்டணி அண்ணாமலை அவர்கள் எங்கள் கட்சியில இருக்காங்க கட்சியுடைய மாநில தலைவரா இருக்காங்க நான் இன்னைக்கு மாநில தலைவரா இருக்கேன் நாளைக்கு நான் மாநில தலைவர் இல்லாம இருக்கலாம் அதுக்காக நான் தனி கட்சி ஆரம்பிக்க மாட்டேன் அவரும் ஆரம்பிக்க மாட்டார் அரசியல் அனுபவம் பாஜகவுடைய மாநில தலைவரா இருங்க ஒரே சவாலான விஷயம் நிறைய பேர் வெளியில போறதுக்கான எடப்பாடி வந்து வேணான்னு சொல்றாங்க அந்த எடப்பாடி வேணா இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குன்னு நீங்க தலைமைக்கு முன்னெடுத்து சொல்லுவீங்களா எடப்பாடி வேணாம்ன்ற ஒரு விஷயம் நீங்க முன்வொருப்பீங்களா வாய்ப்பு இருக்கா யாரே வேண்டாம்னு இடப்பாடி வேணாம்னு எடப்பாடினாலதான் பல்வேறு பிரச்சனை நீங்க கேப்பலம் நீங்க கேட்கறது நீங்க கேட்கிற செயலியே சரி ஒட்டுமொத்தத்துலயே சரி அந்த தலைமையை மாற்றிக்காளி அதை எப்படி இனிக்குன்றாங்க ஒரு தலைமை அவர் தலைமை எங்க கூட்டணியே கொண்டு வரவா ஆட்சியை கொண்டு வரோம்னு சொல்றான் என்ன பிரச்சனை இருக்காலும் அப்படிதான் உங்களுக்கு இடப்பாடி மாற்றம் இல்லை உறுதியா இருக்கு உறுதியா இருக்கான் சார் கொஞ்சம் பேர் பட்டாசு எடுத்து கொண்டாடுறாங்க கோயில்ல எல்லாம் எம்பி என்ன சொல்றாருன்னா கலவர பூமியா மாத்த பாக்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு ஒருவேளை அந்த கலவரத்தை அவர் தூண்ட பாக்குறாரான்னு எனக்கு தெரியல கலவரத்தை தூண்டக்கூடிய கதாநாயகனே அவர் இருப்பாராங்கிறது எனக்கு டவுட்டா இருக்கு இதுல ஏதாவது கலவர் நடந்தா சு வெங்கடேசன் தான் பொறுப்பு அது மட்டும் இல்ல இது இல்ல இது வந்து அவரவர்கள் சார்ந்த சமயத்தை பொருத்தமான விஷயம் அவங்க நீதிமன்றத்துக்கு போய் தீமை ஏத்தணுங்கிறாங்க இது ஆண்டாண்டு காலங்காலமாக உள்ள ஒரு செயல் அதுல சில இடர்பாடு வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க இப்ப நீதிமன்றத்தில் வந்து அதை வந்து இப்ப திருப்பி தீபம் ஏத்தலாங்கிறாங்க இதுல ஏத்துறதுல யாருக்கு எது சங்கடம் இருக்கா இல்லை நான் கேட்குற கேள்வி இதுல தீபம் ஏத்துறதுனால சூ வெங்கடேசனுக்கோ அவங்க குடும்பத்திற்கோ அது அவங்க சார்ந்த கட்சிக்கோ எதுவும் பிரச்சனை இருக்கா இருந்தா சொல்லுங்க தப்புன்னா தப்பு மாத்தி பொது அமைதிக்கு தான் இந்த இது வரைக்கும் இல்லாத நடைமுறையில இது ஆயிரத்து அறுபத்திரெண்டுல தப்பலாம் காசை நீங்க நீங்க பிறக்கறது முன்னாடி நாம பிறக்குறதுக்கு முன்னாடி தீபம் ஏற்றிட்டு இருக்காங்க சார் அது இப்ப என்ன ஆர்டர் போடுறாங்கன்னா ஜனத்து வந்து ஏ ஏத்துன்னன்னு சொல்லி கோயிலுக்கு ஆர்டர் போடுறாரு தடையிலன்னு சொன்னா கூட பரவாயில்லை ஏத்துன்னன்னு சொல்றாரு நேரடியா அதுல என்ன தப்பு அதாவது ஒரு அரசாங்கம் வந்து தடை பண்ணி வச்சிருக்கு நீதிமன்றத்துக்கு போறோம் அவங்க வந்து ஏத்தலாம்னு சொன்னா அதுல என்ன உங்களுக்கு வருத்தம் இருக்கு அதுல என்ன வருத்தம் உங்களுக்கு இருக்குன்னு எனக்கு தெரியும் அதாவது ஒரே வர அனுச இப்படி சொல்றீங்கல்ல இன்னைக்கு மத்திய அரசு ஒரு திட்டம் கொண்டு வந்து எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் அதாவது ஃபார்வேர்டு கம்யூனிட்டி அதுல பாத்தீங்கன்னாக்கி எல்லா கம்யூனிட்டி இருக்கு புள்ளமா இருக்கு செட்டியார் இருக்கு முதலியார் இருக்காங்க முஸ்லீம் இருக்காங்க உருது பேசக்கூடிய முஸ்லிம்ஸ் இருக்காங்க அது பத்து சதவீதம் மத்திய அரசு இடஒதுக்கீடு கொடுத்துருக்கு ஆனா இந்த அரசாங்கம் அது கொடுக்க கூடாதுன்னு சொல்லுது எந்த விதத்துல நியாயம் அது நீதிபதி மேல ஏத்தலாம் சொல்லிட்டா இன்னும் நடவடிக்கை எடுக்கல இன்னும் முடிவு எடுக்கலாம் சொல்றாங்களா சார் நீதிபதி ஏத்தலாம் சொல்லுங்க அதுக்குதான் நீங்க கேள்வி கேட்டுறீங்க நடவடிக்கை எடுத்திருக்காங்களா இல்லாங்கறது அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க அதிகாரிகள் யாருடைய கையில இருக்கு இன்னைக்கு தமிழ்நாடு அர்த்தம் கைல இல்ல அது ஜட்ஜுமெண்ட்ல என்ன சொல்லிருக்காங்கறது தெரியல அது இப்ப நான் வந்து நான் உங்க கேட்கற இல்ல ஏத்தலாம் நானே ஏத்தலாம்னு சொல்ல முடியாது அதாவது என்ன நடைமுறையில இருக்கோ எப்படி நடைமுறை சிக்கல் இல்லாம பண்ணணுமோ இதுல சூகம் கணேசனுக்கு என்ன இருக்கு